அரவணைக்கும் ஆண்டியை பாரே.
அன்புடனே அரவணைக்கும் ஆண்டியை பாரு.
நதவழியில் துன்பப்பட்டாலும் பேர் கூறே.
வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல்.
செட்டி நாட்டு காவடி ஜெகப்புகழும் காவடி.
செட்டிநாட்டு காவடி ஜெகம் புகழும் காவடி.
பட்டி தொட்டி கழனி பாதை கலக்கும் காவடி.
பட்டி தொட்டி கழனி பாதை கடக்கும் காவடி.
பழனி மலை ஆண்டி பாலும் சேர்க்கும் காவடி.
வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல்.
மலை ஏறும் காவடி மால் மருகன் காவடி.
மலையேறும் காவடி மால் மருகன் காவடி.
விளையாட்டாய் செய்த பிள்ளை பொறுத்து அருளுவான்.
விளையாட்டாய் செய்த பிழை பொறுத்து அருளுவான்.
நம் விருப்பமெல்லாம் நிறைவேற்றி அவனும் மகிழுவான்.
வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல்.